Welcome to our channel A T K and Sons. உடல் எடையை குறைக்கிறதற்கும் கட்டுமஸ்தான உடலை பெறதற்கும் யாருக்கு தாங்க இந்த உலகத்துல ஆசை இருக்காது? அப்படிப்பட்ட ஒரு அருமையான Health tips தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்மள பல பேர் கட்டுமஸ்தான உடலை பெறணும் அப்படிங்கறக்காகவும் உடல் எடையை குறைச்சி ஸ்லிம்மா இருக்கணுங்கிறதுக்காகவும் மணி கணக்கில் cycling பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் சில பேர் காலையிலையும் மாலையிலையும் ரோட்டு ஓரத்துலையும் கிரவுண்ட்லையும் வேகமாக நடைப்பயிற்சி பண்ணிக்கிட்டு இருப்போங்க. ஆனால் நான் இன்னைக்கு சொல்கிற இந்த Health டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உடல் எடையை குறைக்கலாம். நீங்கள் கட்டுமஸ்தான அழகையும் உடல் அழகையும் நீங்கள் பெறலாம். அது என்ன அப்படின்னா, நீங்கள் தினசரி மாடி படிகளில் நீங்கள் ஏறணும். ஏன் ஏறணும் தெரியுமா? நீங்கள் பதினஞ்சு நிமிடங்கள் நட நடப்பது அல்லது ஜாக்கிங் செய்வதால் என்ன பலன் கிடைக்குமோ அதை விட ரெண்டு மடங்கு பலன் மாடிப்படி ஏறுவதால் நமக்கு கிடைக்குங்க. தொடர்ந்து ஆறு நிமிஷம் நீங்க படி ஏறினீங்கன்னா உங்க உடல்ல உள்ள மொத்த கொழுப்புல பதினஞ்சு சதவீதம் குறையும். அதே மாதிரி தொடர்ந்து ஆறு நிமிஷம் நீங்க படி ஏறினீங்கன்னா உங்க உடல் வலிமை பத்து முதல் பதினஞ்சு சதவீதம் எட்டே வாரத்துல அதிகரிக்குங்க. என்னங்க ஆச்சரியமா இருக்கா? இன்னும் சொல்றேன் கேளுங்க. பதினஞ்சு மீட்டர் தூரத்துக்கு உள்ள படிக்கட்டுகளை நீங்க டெய்லி ஐந்து முறை நீங்க ஏறினீங்கன்னா முன்னூத்தி ரெண்டு கலோரி உங்க உடம்புல இருந்து வீணாகும். அதனால நீங்க தினசரி மாடிப்படி ஏறுற பழக்கத்தை நீங்க கடைபிடிங்க. என்னடா மாடிப்படி ஏறும் பொழுது முதுகு கணுக்கால்லாம் அதிகமா பாதிக்குமே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? மாடிப்படி ஏறும் பொழுது பாதம் முழுசும் நன்றாக படியில படுற மாதிரி நிதானமா ஏறணும். அப்படி செய்வதால முதுகு வலியும் ஏற்படாது, கணுக்கால அதிக பாதிப்பும் ஏற்படாது. நம்முடைய உடம்புல உள்ள கொழுப்பும் நல்லா குறைஞ்சி நீங்க ஸ்லிம்மான தொப்பை இல்லாத கட்டுமஸ்தான உடலை பெற முடியும். இது நாங்களா சொல்லலைங்க, paston பல்கலைக்கழக ஆராய்ச்சி மையம் ஆராய்ச்சி பண்ணி இந்த தகவலை நமக்கு சொல்லியிருக்காங்க. நீங்களும் கட்டுமஸ்தான உடலை பெறணுமா? உங்கள் உடல் எடையை குறைக்கணுமா? இன்னைக்கே தொடர்ந்து தினமும் ஆறு நிமிஷம் நீங்க மாடிப்படி ஏறுற பழக்கத்தை உங்க லைஃப் ஸ்டைலில் கொண்டு வந்தீங்கன்னா நிச்சயமா நீங்களும் ஒல்லியான அழகான தொப்பை இல்லாத ஒரு அருமையான பாடியை மெயின்டைன் பண்ண முடியும். என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம ATK and Sons சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அழகான Health tips ஓட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் A T K.